எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் பேர் Mani Hari. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், நான் சொல்ல வரதை தெளிவாக கேளுங்க. அதுக்கப்புறம் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக Vishal இவங்களோட நடிப்பில் Magudamனு ஒரு திரைப்படம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ பாதியிலே நிப்பாட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து ஆர்பி சௌத்ரி. ஆர்பி சௌத்ரி மட்டும் கிடையாது, Vishal இவங்களும் தான். ஸோ Vishal இவங்களோட நடிப்பில் இந்த படம் மட்டும் ரெடி ஆகலைங்க. Vishal இவங்களோட டைரக்ஷனில் இந்த படம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஆக்சுவலாக பிரச்சனையே வந்து இங்கே தாங்க இருக்குது. ஆக்சுவலாக இந்த படத்தோட முதல் இயக்குனர் யார் தெரியுமா? ரவி அரசு. ஸோ ரவி அரசு ஆல்ரெடி வந்து அயங்கரன்னு ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஈட்டின்னு ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஈட்டி திரைப்படத்தில் அதர்வா வந்து ஹீரோவாக பண்ணியிருப்பாங்க. அயங்கரன் திரைப்படத்தில் ஜிவி பிரகாஷ்குமார் ஹீரோ ஹீரோவாக பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இரண்டு திரைப்படத்துக்கும் ரிலீஸ் ஆன சமயத்தில் நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு. ஆக்சுவலாக இவருக்கு கிடைச்ச வாய்ப்பு இப்போ தட்டி பறிக்கப்பட்டிருக்கு. ஆமாங்க, அது வேற யாரும் பண்ணலை, Vishal இவங்களே தான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த செய்தியை பற்றி நான் ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடியே நான் கேள்விப்பட்டேன். பட் ஆனால் வந்து ரூமராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். பட் ஆனால் அஃபிஷியலாக வந்து Vishal இவங்களே வந்து என்னோட டைரக்ஷனில் Magudam திரைப்படம் வந்து ரெடி ஆகுது அப்படிங்கிற மாதிரி இவர் போஸ்ட் பண்ணார் சோசியல் மீடியா இவரோட ஹேண்டில் பேஜில். அதை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடந்துச்சு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எதனால ரவி அரசு டைரக்ட் பண்ணலை, எதனால Vishal இவங்க இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்குள்ள கேள்வி வந்துச்சு. ஏன்னா ரவி அரசு இந்த படத்தோட டைரக்டராக கமிட் ஆன அந்த நொடியிலேருந்து துஷரா விஜயன் தான் இந்த படத்தோட ஹீரோயின். ஸோ இவங்களோட போர்ஷன் கம்ப்ளீட்டாக வந்து ரவி அரசு தான் வந்து ஃபிலிம் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கையில் வந்து சடனாக வந்து ஏன் பாதியிலே படத்தோட ஷூட்டிங்லேருந்து ரவி அரசு ஏன் விலகணும், என்ன நடந்துச்சுங்கிற மாதிரி நான் தேட ஆரம்பித்தேன். கொஞ்சம் நஞ்சா அலசலை, ஒட்டு மொத்தமாக அலசி பார்த்ததில் எனக்கு தெளிவான ஒரு விஷயம் புரிய வந்துச்சு. அதே சமயம் வந்து Vishal இவங்களே வந்து அஃபிஷியலாக வந்து என்னோட டைரக்ஷனில் இந்த படம் வந்து ரெடி ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்ட அந்த நொடியிலேருந்தே நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஓகே, மேட்ரு இதுதான் போலக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, நடந்ததாக சொல்லப்படுது. அந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கிட்டத்தட்ட வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஊட்டியில் இரண்டாம் கட்ட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் வந்து Vishal இவங்க கிட்ட ரவி அரசு டைரக்டரோட ஏடி ஒரு நாலு பேர் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ரவி அரசு இல்லாத நேரத்தில் ஏடி தான் வந்து Magudam திரைப்படத்தோட ஷூட்டிங்கை வந்து கவனிச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து Vishal இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில சீன்களை வந்து மாற்றி எடுக்க சொல்லியிருக்காரு, ஒரு சில டயலாக் வந்து மாற்ற சொல்லியிருக்காரு. ஸோ இதனால ஏடி இவங்க இருக்காங்கல்ல, அதாவது ரவி அரசு டைரக்டரோட ஏடி இவங்க வந்து வாக்குவாதத்தில் Vishal கிட்ட ஈடுபட்டாங்க. இதனால Vishal இவங்க வந்து ரொம்பவே கடுப்பானாங்க. ஒரு நாளில் ரெண்டு நாளில் மூணு நாள் வந்து படத்தோட ஷூட்டிங் நடக்கவே இல்லை. ஸோ ஊட்டி ஷெடியூலில் இந்த சம்பவம் நடந்துச்சு. ஒரு வழியாக ரவி அரசை வந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து எவ்வளோதான் வந்து சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா வந்து ரவி அரசு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரவே இல்லை. அந்த சமயத்தில் தான் வந்து Vishal இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு ஒரு முடிவு ஒன்று எடுத்ததா சொல்லப்படுது. அந்த முடிவு தான் வந்து டைரக்டர் அவதாரம். உடனே Vishal இவங்க வந்து ரவி அரசு இல்லாத சமயத்தில் Magudam படத்தோட ஷூட்டிங் வேலையை இவரே பார்க்க ஆரம்பிச்சார். ஆக்சுவலாக நான் சொன்ன அந்த கருத்து வேறுபாடு இருக்குல்ல, ஏடிக்கும் Vishal உக்கும் ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடு, இந்த வேறுபாடு நடந்து மூணு நாளுக்கு அப்புறமா நாலாவது நாளில் ரவி அரசுக்கு டைரக்டராக இருக்க வேண்டிய இடத்துல Vishal இவங்க வந்து டைரக்ஷன் வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இது சம்மந்தமாக வந்து சோசியல் மீடியாவில் ஃபோட்டோக்கெல்லாம் வெளியில் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சுன்னா, ரவி அரசுகிட்ட வந்து ஆர்பி சௌத்ரி இவங்க இந்த படத்தோட தயாரிப்பாளர், அப்புறம் Vishal இவங்க இந்த படத்தோட இணை தயாரிப்பாளர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. அப்போ அந்த சமயத்தில் வந்து ரவி அரசுக்கு வந்து இழப்பீடு வழங்கப்பட்டுச்சு. இழப்பீடு நாம் நினைக்கிற மாதிரி சின்ன அமௌண்ட்டு கிடையாது, மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டு. ரவி அரசு இந்த படத்தை முழுசாக டைரக்ட் பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு வந்து கிடைச்சிருக்காது. ஆக்சுவலாக அந்த அமௌண்ட்டு என்ன தெரியுமா, கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி. ஸோ ரெண்டரை கோடி ரவி அரசுக்கு இழப்பீடாக வந்து Vishal இவங்களும் தயாரிப்பாளர் ஆர்பி சௌத்ரியும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரவி அரசும் வாங்கிட்டாரு. பட் ஆனால் வந்து பிரச்சனை அதோட முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி தான் Vishal இவங்க வந்து முடிவு பண்ணாங்க. ஸோ அப்படி முடிவு பண்ணதுனால தான் Vishal இவங்க அஃபீஷியலாக வந்து இந்த படத்தோட டைரக்டர் நான் தானே அறிவிப்பும் விட்டாங்க. ஒரு சைடு வந்து ஆர்பி சௌத்ரியும் பார்த்தீங்கன்னா Vishal இவங்களை வந்து முழுசாக நம்பினதுனால ஸோ இந்த Magudam திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்தாலும் என்ன நடக்க போகுது என்ன நடக்கணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் வந்து முடிவு பண்ணுற அதிகாரத்தை வந்து Vishal இவங்கள்கிட்டே வந்து ஒப்படைச்சிட்டாங்க. ஏன்னா Vishal இவங்களும் சரி, ஆர்பி சௌத்ரி சாரோட பையன் ஜீவா, ஆமாம் நம்ம ஜீவா தான். ஸோ இவங்களும் சரி, இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஸோ அந்த நட்பின் அடிப்படையில் Vishal இவங்களுக்கு இவ்வளோ பெரிய சுதந்திரம் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால பிரச்சனை முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி Vishal இவங்க வந்து Magudam படத்தோட மூணாவது கட்ட ஷூட்டிங்கை வந்து வேகமாக பார்க்க ஆரம்பிச்சாரு. கிட்டத்தட்ட படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ வரைக்கும் வந்து எழுபது சதவீதம் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் தான் tamil சினிமா இண்டஸ்ட்ரியோட டைரக்டர்கள் எல்லாரும் சேர்ந்து டைரக்டர் சங்கத்தின் மூலமாக Vishal இவங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதே சமயம் வந்து பெப்சி தொழிலாளர்கள் சங்கம், tamil சினிமா இண்டஸ்ட்ரியோட தொழிலாளர்கள் சங்கத்தோட அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த சங்கத்தின்படி Vishal இவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்று விட்டுருக்காங்க. ஸோ அந்த எச்சரிக்கை என்னன்னா, இனிமேட்டு நீங்கள் இந்த படத்தை டைரக்ட் பண்ணணும்னா ரவி அரசுகிட்ட என்ஓசி ஃபார்ம் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும், அதுக்கப்புறம் தான் படத்தோட வேலைகளை நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் tamil சினிமா இண்டஸ்ட்ரியோட ஹாட் டாப்பிக்காகவே இப்போ மாறி இருக்கு. அதே சமயம் வந்து ரவி அரசுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரெண்டரை கோடி நஷ்டஈடு அமௌண்ட் இருக்குல்ல, இது பத்தவே பத்தாது, இன்னும் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து டைரக்டர் ரவி அரசோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம் இந்த Magudam திரைப்படம். ஸோ அப்படி இருக்கையில் வந்து Vishal இவங்க சடனாக வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்ததுனால ரவி அரசு இவங்களோட எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாக மாறி இருக்கு. ஸோ பிற்காலத்தில் வந்து ரவி அரசு டைரக்ஷனில் எந்த ஒரு ஹீரோவும் நடிக்க முன் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் உங்க முன்னாடி முன் வைக்கிறேன். அதே சமயம் வந்து ரவி அரசு டைரக்ஷனில் எந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம் பட தயாரிக்க முன் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். ஏன்னா வந்து Vishal இவங்களோட செயல்பாடு ரவி அரசு எதிர்காலத்தை கண்டிப்பாக பாதிக்கும். என்னதான் நஷ்டஈடு Vishal இவங்க இவங்க சைட்லேருந்து கொடுத்துருந்தாலும் அந்த நஷ்டஈடு வந்து தற்போதைக்கு வேணா வந்து இழப்பீடாக இருக்கலாம், பட் ஆனால் எதிர்காலத்துக்கு அது சரியாக இருக்காது. ஸோ ரவி அரசு இவங்களோட எதிர்காலத்தை கருத்தில் வச்சு அதை வந்து முழு மனதோட ஏற்றுக்கிட்டு Vishal இவங்க அடுத்ததாக என்ன செய்ய போகிறாங்க, இது சம்பந்தமாக எந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, ரவி அரசு கொடுக்கப்பட்ட இழப்பீடு தொகை இதோட முடிஞ்சிச்சா, இல்லை இன்னும் அதிகமாக கொடுப்பாங்களா, இல்லை வேற எதுவும் காம்ப்ளிமெண்ட் எதுவும் பண்ணுவாங்களா, ஸோ ரவி அரசு எதிர்காலத்தை மையமாக வச்சு ஏதாச்சும் ஒரு பெரிய உதவி எதுவும் செய்வாங்களா, இல்லை அடுத்த படத்தோட டீலை வந்து ரவி அரசு கூட போடுவாங்களா அப்படிங்கிறத Vishal இவங்க நடவடிக்கை எப்போ எடுக்கிறாங்களோ அப்போ தான் நமக்கு தெரியும். ஸோ Vishal ஐ பொறுத்த வரைக்கும், ஆர்பி சௌத்ரியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா என்ஓசிக்காண்டி ரவி அரசுக்கிட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியாத பட்சத்தில் இந்த படம் நிப்பாட்டப்படலாம். ஸோ இந்த படம் தொடங்குறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போகலாம். பட் ஆனால் ரவி அரசு என்ன பண்ண போகிறாரு, Vishal இவங்களுக்கு சவுக்கடி பதில் எதுவும் கொடுப்பாரா, இல்லை போனால் போகுது நம்ம தான் நஷ்ட ஈடு வாங்கிட்டோமே, ஸோ என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு Vishal இவங்களே பார்த்துக்கிட்டோம், ஸோ என்ஓசி தானே தாராளமாக நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு ரவி அரசு வருவாரா? நான் இப்போ இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயங்களும் ஆல்ரெடி வெளியில் லீக் ஆன நியூஸ் தான். ஸோ அலசி ஆராய்ஞ்சு பார்த்து உண்மைத்தன்மையோடு தான் நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த கேள்வியோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். Thank you.